ஓம் சாந்தி. இன்றைய முரளி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து. மதுபன். மனதார மேரா பாபா என்று சொல்லுங்கள் மற்றும் அனைத்து அவிநாசி கஜானாக்களின் மாலிக்காகி கவலையற்ற மகாராஜா ஆகுங்கள். இன்று பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியில் ஜொலிக்கின்ற தெய்வீக நட்சத்திர நட்சத்திரத்தின் ரேகை காணப்படுகின்றது. ஒவ்வொருவரின் கண்களிலும் சிநேகம் மற்றும் சக்தியின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். வாயில் சிரேஷ்டமான வார்த்தைகளின் ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். இதழ் இதழ்கள் மீது இனிய புன்முறுவலின் ரேகை ஜொலித்து கொண்டிருக்கிறது. மனதில் திலாராமின் அன்பில் மூழ்கி ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். மனதில் திலாராமின் அன்பில் மூழ்கிய ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். கைகளில் சதா சர்வ கஜானாக்களின் நிரம்பிய நிலையின் ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். காலில் ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமான வருமானத்தின் ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். அத்தகைய சிரேஷ்ட பாக்கியம் முழு கல்பத்திலும் யாருக்கும் இருக்காது. குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த சங்கம யுகத்தில் அப்படி ஒரு பாக்கியம் கிடைத்துள்ளது. அதுபோல் தனது பாக்கியத்தை அனுபவம் செய்கிறீர்களா? இவ்வளவு சிரேஷ்ட பாக்கியத்தின் ஆன்மீக நஷாவை அனுபவம் செய்கிறீர்களா? மனதில் தானாகவே பாடல் ஒலிக்கிறது, ஆஹா எனது பாக்கியம்! இந்த சங்கம யுகத்தின் பாக்கியம் அவிநாசி பாக்கியம் ஆகிவிடுகிறது. ஏன்? அவிநாசி தந்தை மூலம் அவிநாசி பாக்கியம் கிடைத்துள்ளது. ஆனால் இந்த சங்கம யுகத்தில் மட்டுமே அனுபூதி செய்கிறீர்கள். இந்த விசேஷமான சங்கம யுகத்தின் பிராப்தி மிக சிரேஷ்டமானதாகும். ஆக அத்தகைய சிரேஷ்ட பாக்கியத்தின் அனுபவம் சதா எமர்ஜ் ஆகி இருக்கிறதா, அல்லது சில நேரம் உள்ளடங்கி சில நேரம் வெளிப்படையாக உள்ளதா? மேலும் புருஷார்த்தம் என்ன செய்தீர்கள்? இவ்வளவு பெரிய பாக்கியத்தின் பிராப்திக்கான புருஷார்த்தம் எவ்வளவு சுலபமானதாக ஆகிவிட்டது. மனதால் மட்டும் அறிந்து கொண்டு விட்டீர்கள். நான் பாபாவுடன் பாபா என்னுடையவர், அதாவது நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர், என்னுடையவர் என ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது பாபா என்னுடையவன் ஏற்றுக்கொள்ளணும் மற்றும் அதிகாரி ஆகிவிட வேண்டும். அதிகாரமும் எவ்வளவு பெரியது யோசித்து பாருங்கள். என்னென்ன கிடைத்தது என யாராவது கேட்கிறார்கள். அப்போது என்ன சொல்வீர்கள்? எதையெல்லாம் அடைய வேண்டுமோ அவை அனைத்தையும் அடைந்து விட்டேன். பரமாத்ம கஜானாவில் கிடைக்காத பொருள் என்று எதுவுமே இல்லை. அந்த மாதிரி பிராப்தி சொரூபத்தின் அனுபவம் சங்கமயுகத்தில் அனுபவம் செய்து விட்டீர்களா? செய்து கொண்டிருக்கிறீர்களா? வருங்காலத்தின் விஷயம் வேறு. இந்த சங்கம யுகத்தினுடைய இந்த சங்கம யுகத்தினுடையதுதான் பிராப்தி சொரூபத்தின் அனுபவம். சங்கம யுகத்தில் அனுபவம் செய்யவில்லை என்றால் வருங்காலத்திலும் அது இருக்க முடியாது. ஏன்? வருங்கால பிராலப்தம் இந்த புருஷார்த்தத்தின் சிரேஷ்ட கர்மத்தின் மூலம் உருவாகிறது. கடைசியில் அனுபவ சொரூபம் ஆகிவிடுவீர்கள் என்று அப்படி கிடையாது. சங்கமயுகத்தின் நீண்ட கால அனுபவம் இது. ஜீவன் முக்தி நிலையின் விசேஷ அனுபவம் இந்த சமயத்தினுடையதாகும். கவலையற்ற மகாராஜா ஆவதன் அனுபவம் இப்போதுதான் ஆக வேண்டும். அனைவரும் கவலையற்ற மகாராஜாக்களா அல்லது கவலை உள்ளதா? யார் கவலையற்ற மகாராஜா ஆகி இருக்கிறீர்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள். ஆகிவிட்டீர்களா அல்லது ஆகி கொண்டிருக்கிறீர்களா? ஆகிவிட்டீர்கள் இல்லையா? என்ன கவலை? எப்போது வள்ளலின் குழந்தையாக ஆகிவிட்டீர்களோ கவலை என்ன மீதி இருக்கும்?
மேரா பாபா என்று ஏற்றுக்கொண்டீர்கள் மற்றும் கவலைகளின் அநேக கூடைகளின் சுமை இறங்கிவிட்டது. சுமை உள்ளதா என்ன? இயற்கையின் விளையாட்டையும் பார்க்கிறீர்கள். ஆனால் கவலையற்ற மகாராஜா ஆகி சாட்சியாக இருந்து விளையாட்டை பார்க்கிறீர்கள். உலகத்தவரோ பயப்படுகிறார்கள். என்னவாகுமோ தெரியவில்லையே. உங்களுக்கு பயம் உள்ளதா? பயப்படுகிறீர்களா? நிச்சயம் மற்றும் கவலையற்ற நிலை. எது நடக்குமோ அது நல்லதிலும் நல்லதாகவே நடக்கும். ஏன் திரிகாலதரிசியாகி ஒவ்வொரு காட்சியையும் பார்க்கிறீர்கள்? இன்று என்ன நடக்கிறது, நாளை என்ன நடக்கப் போகிறது, இதை அறிந்து கொள் கொண்டு விட்டீர்கள். ஞானம் நிறைந்தவர் இல்லையா நீங்கள்? சங்கமிகத்திற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது உங்கள் அனைவரின் முன்பு தெளிவாக உள்ளது இல்லையா? புது யுகம் வந்தே தீரும். உலகத்தவர் கேட்பார்கள், வருமா வருமா என்பது கேள்வி. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அது இப்போது வந்தே விட்டது. எனவே என்னவாகும் என்ற கேள்வியே இல்லை. பொன்யுகம் வரத்தான் போகிறது என்று உங்களுக்கு தெரியும். இரவுக்கு பின் இப்போது சங்கமம் அதிகாலை அதிகாலை வேளை அமிர்த வேளைக்கு பிறகு பகல் வந்தே ஆக வேண்டும். யாருக்கெல்லாம் நிச்சயம் உள்ளதோ அவர்கள் கவலையற்று இருப்பார்கள். எந்த ஒரு கவலையும் இருக்காது. கவலையற்றவராகவே இருப்பார்கள். உலகை படைப்பவர் மூலம் படைப்பின் தெளிவான ஞானம் கிடைத்துவிட்டது. பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். குழந்தைகள் அனைவருடைய அன்பின் சகயோகத்தின் மற்றும் தொடர்பின் அன்பின் கட்டப்பட்டு அன்பில் கட்டப்பட்டு தங்களின் வீடு வந்து சேர்ந்துள்ளனர். பாப்தாதா அனைத்து சிநேகி குழந்தைகளுக்கும் சகயோகி குழந்தைகளுக்கும் தொடர்பில் உள்ள குழந்தைகளுக்கும் தங்கள் அதிகாரத்தை பெறுவதற்காக தங்கள் வீட்டில் வந்து சேர்ந்துள்ளனர் என்பதற்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாப்தாதாவின் அன்பு குழந்தைகளை விட அதிகமாக அல்லது பாப்தாதாவின் அன்பு குழந்தைகளை விட அதிகமா அல்லது குழந்தைகளின் அன்பு பாப்தாதாவை விட அதிகமா? யாருடைய அன்பு அதிகம்? உங்களுடையதா, தந்தையினுடையதா? பாபா சொல்கிறார், குழந்தைகளுடையது அதிகம்.
பாபா சொல்கிறார், குழந்தைகளுடையது அதிகம். பாருங்கள், குழந்தைகளுக்கு அன்பு உள்ளது. அதனால்தான் எங்கெல்லாமோ இருந்து வந்து சேர்ந்திருக்கிறார்கள் இல்லையா? எத்தனை தேசங்களில் இருந்து வந்திருக்கிறார்கள்? ஐம்பது தேசங்களிலிருந்து வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அனைவரை விடவும் அதிக தூரத்திலிருந்து யார் வந்திருக்கிறார்? அமெரிக்கக்காரர்களா? அதாவது அமெரிக்கர்கள் தூரத்திலிருந்து வந்திருக்கிறீர்களா? நீங்களும் தூரத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். ஆனால் பாப்தாதாவோ பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கிறார். அதனுடன் ஒப்பிடும் பொழுது அமெரிக்கா என்பது என்ன? அமெரிக்கா தூரமா? பரந்தாமம் தூரமா? அனைவரை காட்டிலும் தூர தேசத்தவர் பாப்தாதா. குழந்தைகள் நினைக்கிறார்கள், உடனே பாபா ஆஜராகி விடுகிறார். இப்போது பாபா குழ குழந்தைகளிடம் எதை விரும்புகிறார் கேட்கிறார்கள் இல்லையா? பாபா எதை விரும்புகிறார்கள் என்று கேட்கிறார்கள் இல்லையா? பாபா எதை விரும்புகிறார்கள் என்று. அதாவது ஒவ்வொரு குழந்தையும் சுயராஜ்ய அதிகாரி ராஜாவாக இருக்க வேண்டும். இப்போது பாப்தாதா இதையே இனிமேலும் இனிமையான குழந்தைகளிடம் விரும்புகிறார். அனைவருமே ராஜாக்களா? சுயராஜ்யம் உள்ளதா? சுயத்தின் மீது ராஜ்யமோ உள்ளதுதானே. சுயராஜ அதிகாரி ராஜா ஆகியிருக்கிறேன் என யார் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள். மிக நன்று. பாப்தாதாவுக்கு குழந்தைகளை பார்த்து அன்பு வருகிறது. அறுபத்தி மூன்று பிறவிகள் அதிகம் உழைத்திருக்கிறார்கள். துக்கம் அசாந்தியிலிருந்து விடுபடுவதற்காக. ஆக பாபா இதைத்தான் விரும்புகிறார். ஒவ்வொரு குழந்தையும் இப்போது சுயராஜ அதிகாரி ஆக வேண்டும். அதிகாரி அதாவது சுயராஜ அதிகாரி ஆக வேண்டும். மனம் புத்தி சம்ஸ்காரத்தின் மாலிக் ஆக வேண்டும். ராஜா ஆக வேண்டும். எப்போது விரும்புகிறீர்களோ, எங்கே விரும்புகிறீர்களோ, எப்படி விரும்புகிறீர்களோ அப்படி மனம் புத்தி சம்ஸ்காரத்தை மாற்றம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். மனம் இறுக்கமற்ற வாழ்க்கையின் அனுபவம் சதா எமர்ஜாகி இருக்க வேண்டும். பாப்தாதா பார்க்கிறார், சில நேரம் மெர்ஜாகி விடவும் செய்கிறது. யோசிக்கிறார்கள், இதை செய்யக்கூடாது, இது சரி, இது தவறு என்று. ஆனால் யோசிக்கிறார்களே தவிர சொரூபத்தில் கொண்டு வருவதில்லை. யோசிப்பது என்றால் உள்ளடங்கி இருப்பது.
சொரூபத்தில் கொண்டு வருவது என்றால் வெளிப்படையாக இருப்பது. சமயத்திற்காகவோ காத்திருக்கவில்லை தானே? சில நேரம் செய்கிறீர்கள், ஆன்மீக உரையாடல் செய்கிறீர்கள் இல்லையா? அப்போது குழந்தைகள் பலர் சொல்கிறார்கள், நேரம் வந்தால் சரியாகிவிடும். நேரம் என்பது உங்களது படைப்பு, நீங்களோ மாஸ்டர் படைப்பவர் இல்லையா? ஆக மாஸ்டர் படைப்பவர் படைப்பின் ஆதாரத்தில் செல்வதில்லை. மாஸ்டர் படைப்பவராகிய நீங்கள் சமயத்தை அருகில் கொண்டு வர வேண்டும். ஒரு வினாடியில் மனதின் மாலிக்காகி மனதுக்கு கட்டளையிட முடியுமா? முடியுமா? மனதை ஒரு பகு ஒருமுகப்படுத்த முடியுமா? முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா? அல்லது வைப்பது முற்றுப்புள்ளி, ஆனால் அது கேள்விக்குறி ஆகி விடுகிறதா? ஏன், என்ன, எப்படி, இது என்ன, அது என்ன என்பது போல் ஆச்சரியத்தின் ஒரு சிறு அளவு கூட இருக்கக்கூடாது. முற்றுப்புள்ளி ஒரு வினாடியில் பாயிண்ட் ஆகிவிடுங்கள். வேறு எந்த முயற்சியும் தேவையில்லை. ஒரு சொல்லை மட்டும் அப்பியாசத்தில் கொண்டு வாருங்கள். பாயிண்ட் பாயிண்ட் சொரூபம் ஆக வேண்டும். வீணானவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மற்றும் என்ன மகா வாக்கியம் கேட்கிறீர்களோ அந்த பாயிண்ட் பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். வேறு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. பாயிண்டை நினைவு வையுங்கள், முற்றுப்புள்ளி வையுங்கள், புள்ளி ஆகிவிடுங்கள். இந்த அப்பியாசத்தை நாள் முழுவதும் இடையிடையில் செய்யுங்கள். எவ்வளவுதான் பிஸியாக இருந்தாலும் இதை செய்து பாருங்கள். ஒரு வினாடியில் பாயிண்ட் ஆக முடியுமா? ஒரு வினாடியில் முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா? எப்போது இந்த அப்பியாசத்தை அடிக்கடி செய்கிறீர்களோ அப்போதுதான் வரவிருக்கும் கடைசி சமயத்தில் முழு பாயிண்ட் பெற முடியும். பாஸ் வித் ஆனர் ஆகிவிடுவீர்கள். இதுதான் பரமாத்ம படிப்பு, இதுதான் பரமாத்ம பாலனை ஆகும். யாரெல்லாம் வந்திருக்கிறீர்களோ, முதல் தடவை வந்திருப்பவர்கள் என்றாலும் சரி, யார் முதல் தடவை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள். நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள், நல்வரவு. எப்படி இப்போது முதல் தடவை வந்திருக்கிறீர்கள் இல்லையா? அப்போது முதல் நம்பரும் பெற வேண்டும். வாய்ப்பு உள்ளது. நீங்கள் யோசிப்பீர்கள், நாமோ இப்போதுதான் முதல் தடவையாக வந்திருக்கிறோம், நமக்கு முன்னால் வந்தவர்களோ அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் டிராமாவில் இந்த வாய்ப்பு வைக்கப்பட்டுள்ளது. கடைசியில் வந்திருந்தாலும் வேகமாக சென்று முதலில் வர முடியும். வாய்ப்பு உள்ளது. மற்றும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்பவர்களை பாப்தாதா சான்சலர் என்று சொல்கிறார். எனவே சான்சலர் ஆகுங்கள். சான்சலர் ஆக வேண்டுமா அல்லது சான்சலர் ஆக வேண்டுமா? சான்சலர் ஆவோம் என்று நினைப்பவர்கள் கை உயர்த்துங்கள். சான்சலர் ஆவீர்களா? ஆஹா, வாழ்த்துக்கள். பாப்தாதா பார்த்தார், இங்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் கை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலானோர் கை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாப்தாதா வரக்கூடிய இனிமையிலும் இனிமையான மிக அன்பான குழந்தைகளை விசேஷமான நினைவு செய்துள்ளார். ஏன் நினைவு செய்துள்ளார்? இன்று இந்த தேசத்தின் மற்றும் வெளிநாடுகளின் அநேக விஐபிக்கள் வந்துள்ளனர். எதற்காக எதற்காக அழைப்பிதழ் தந்தார்கள் தெரியுமா? பாருங்கள், அது அழைப்பிதழோ அநேகருக்கு கிடைத்தன. ஆனால் வரக்கூடிய நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். ஏன் பாப்தாதா நினைவு செய்தார்? ஏனென்றால் பாப்தாதாவுக்கு தெரியும், யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் சிநேகி சகயோகியிலிருந்து சகஜயோகி ஆகக்கூடிய தகுதி உள்ளவர்கள். தைரியம் வைப்பீர்களானால் நீங்கள் சுலபமாக யோகி ஆகி மற்றவர்களுக்கும் கூட சகஜ யோகத்தின் மெசஞ்சராகி மெசேஜ் கொடுக்க முடியும். மெசேஜ் கொடுப்பது என்றால் காட்லி மெசஞ்சர் ஆவதாகும். ஆத்மாக்களை துக்கம் அசாந்தியிலிருந்து விடுவிக்க வேண்டும். பிறகும் கூட உங்களுடைய சகோதர சகோதரிகள் தான் இல்லையா? ஆக தங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு இறை செய்தியை கொடுக்க வேண்டும். அதாவது அவர்களை விடுவிக்க வேண்டும். இதற்கான ஆசீர்வாதங்கள் அதிகம் கிடைக்கின்றன. எந்த ஓர் ஆத்மாவையும் துக்கம் அசாந்தியிலிருந்து விடுவிப்பதற்கான ஆசீர்வாதங்கள் மிக அதிகமாக கிடைக்கின்றன. மேலும் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதால் அதீந்திரிய சுகம், உள்ளார்ந்த குஷியின் ஃபீலிங் நிறைய வருகிறது. ஏன்? ஏனென்றால் குஷியை பகிர்ந்தீர்கள் இல்லையா? குஷியை பகிர்ந்தளிப்பதன் மூலம் குஷி அதிகரிக்கிறது. அனைவரும் குஷியாக இருக்கிறீர்களா? விசேஷமாக பாப்தாதா விருந்தாளிகளிடம் இல்லை, அதிகாரிகளிடம் கேட்கிறார். அதாவது விசேஷமா பாப்தாதா வந்து விருந்தாளி கிட்ட கேட்கல, அதிகாரிகளிடம் கேட்கிறார். தன்னை விருந்தாளி என புரிந்து கொள்ள கூடாது, அதிகாரி என புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அனைவரும் குஷியாக இருக்கிறீர்களா?
ஆம், வந்திருக்கும் உங்களை கேட்கிறோம். சொல்லும் போது விருந்தாளி என சொல்லலாம். ஆனால் நீங்கள் விருந்தாளிகள் இல்லை, மகானாகி மகானாக போகிறவர்கள். எனவே குஷியாக இருக்கிறீர்களா? குஷியாக இருக்கிறீர்கள் எதர் என்றால் கை அசையுங்கள். அனைவரும் குஷியாக இருக்கிறீர்கள். இப்போது போய் என்ன செய்வீர்கள்? குஷியை பகிர்ந்தளிப்பீர்கள் இல்லையா? அனைவருக்கும் நன்றாக குஷியை பகிர்ந்தளிக்க வேண்டும். எவ்வளவு பகிர்ந்தளிக்கிறீர்களோ அவ்வளவு அதிகரிக்கும். சரி, நல்லது, நன்றாக கைத்தட்டுங்க. அனைவரும் நன்றாக கைத்தட்டினார்கள். இப்போது எப்படி கைத்தட்டினீர்களோ அதுபோல் எப்போதும் குஷியின் கைத்தட்டல்கள் தாமாக நடந்து கொண்டே இருக்கட்டும். பாப்தாதா எப்போதும் டீச்சர்களுக்கு சொல்கிறார். டீச்சர்கள் என்றால் அவர்களின் தோற்றத்தின் மூலம் வருங்காலம் காணப்பட வேண்டும். அத்தகைய டீச்சர்கள் தாம் இல்லையா? நல்லது. இல்லறத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சேவைக்கு நிமித்தமாக ஆகியிருந்தாலும் சரி, அனைவரும் பாப்தாதாவுக்கு சமமாக ஆகக்கூடியவர்கள், நிச்சய புத்தி உள்ள வெற்றியாளர்கள். நல்லது. நாலாபுறமும் உள்ள சாகார ரூபத்தில் முன்னால் இருப்பவர்களாயினும் தூரத்தில் அமர்ந்திருந்தாலும் மனதால் அருகில் இருப்பவர்களாயினும் அத்தகைய சதா சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மாக்களுக்கு சதா நிமித்தமாகி நிர்மாண காரியத்தில் பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய விசேஷ ஆத்மாக்களுக்கு சதா பாபாவுக்கு சமமாக ஆவதற்கான ஊக்கம் உற்சாகத்தில் முன்னேறி செல்லக்கூடிய தைரியவான் குழந்தைகளுக்கு சதா ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானத்தை சேமிக்கக்கூடிய உலகின் மிக பல மடங்கு செல்வந்தர்களாகிய நிரம்பி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவு மற்றும் நமஸ்தே. இரட்டை வெளிநாட்டு நிமித்தமாக உள்ள பெரிய சகோதரிகளிடம் நல்லது. சேவைக்கான நிறுவனம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இதன் மூலம்தான் சப்தம் பரவும். அனுபவம் சொல்வதால் மற்றவர்களின் அனுபவங்களும் அதிகரிக்கும். ஆக பாப்தாதா குஷி அடைகிறார். வெளிநாட்டு குழந்தையின் அதாவது வெளிநாட்டு குழந்தைகளுக்கு செய்யப்படும் சேவையில் நிமித்தமாக இருப்பவர்கள் நல்ல ஊக்கம் உற்சாகத்துடன் சேவையில் பிஸியாக இருக்கிறார்கள். இந்த தேசத்திலிருந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் வெளிநாட்டினரின் சேவையை அந்த மாதிரி நிமித்தமாகி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டை சேர்ந்தவர்களைப் போலவே த தன்னுடையவர் என்ற அனுபவத்தை கொடுக்கிறீர்கள். மற்றும் அனைத்து தரப்பை சேர்ந்தவராக ஒரு தரப்பை சேர்ந்தவர்கள் இல்லை.
லண்டன் அல்லது அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் இல்லை. எல்லையற்ற சேவாதாரி. பொறுப்போ உலகம் முழுவதுக்குமானது இல்லையா? ஆக பாப்தாதா வாழ்த்துக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறீர்கள். இனியும் மிக நன்றாகவே பறந்து கொண்டும் பறக்க வைத்துக் கொண்டும் இருப்பீர்கள். நல்லது. தனிப்பட்ட சந்திப்பு. அனைவரும் புனிதமான மகிழ்ச்சி நிறைந்த அன்னப்பறவைகளாக இருக்கிறீர்கள். அன்னப்பறவையின் வேலை என்னவாக இரு உள்ளது? அன்னப்பறவையிடம் நிர்ணய சக்தி அதிகம் உள்ளது. நீங்களும் புனிதமான மகிழ்ச்சியான அன்னப்பறவைகள். வீணானவற்றை முடித்து விடுபவர்கள் மற்றும் சக்திசாலியாகி மற்றவர்களையும் சக்திசாலி ஆக்குங்கள். அனைவரும் எவர் ஹாப்பியாக இருக்கிறீர்களா? எவர் ஹாப்பி. இப்போது ஒருபோதும் துக்கத்தை வரவிடக்கூடாது. துக்கத்திற்கு விவாகரத்து கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போதுதான் மற்றவர்களின் துக்கத்திற்கு நிவாரணம் அளிப்பீர்கள் இல்லையா? எனவே சுகமாக இருக்க வேண்டும், சுகம் கொடுக்க வேண்டும். இந்த காரியம் செய்வீர்கள் இல்லையா? இங்கிருந்து என்ன சுகம் கிடைத்ததோ அதை சேமித்து வைக்க வேண்டும். எப்போது எது நடந்தாலும் பாபா இனிமேலும் இனிமையான பாபா, துக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் பாபா என்று சொல்லுங்கள். தன்னிடம் வைத்துக் கொள்ள வேண்டாம். கெட்ட பொருளை வைத்துக் கொள்வார்களா என்ன? ஆக துக்கம் கெட்டது இல்லையா? எனவே துக்கத்தை வெளியேற்றி விடுங்கள், சுகமாக இருங்கள். ஆக இது சுகமான குரூப் மற்றும் சுகம் தரும் குரூப். நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் சுகம் கொடுத்து கொண்டே இருங்கள். எவ்வளவு உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆக இந்த குரூப் ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரமான குரூப். அனைவரும் குஷியாக இருக்கிறீர்கள் இல்லையா? இப்போது புன்சிரிங்கள். இப்படி புன்சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். குஷியில் நடனமாடுங்கள், நல்லது. வரதானம் நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் மேலும் மேலேறும் கலையின் அனுபவம் செய்யக்கூடிய ராஜ்ய அதிகாரி ஆகுக. வரதானம் நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் முன்னேறும் கலையின் அனுபவம் செய்யக்கூடிய ராஜ்ய அதிகாரி ஆகுக. நினைவு மற்றும் சேவையின் சமநிலை இருக்குமானால் ஒவ்வொரு அடியும் ஏறும் கலையின் அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். ஒவ்வொரு சங்கல்பத்திலும் சேவை இருக்குமானால் வீணானவற்றின் வீணானவற்றிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். சேவை என்பது வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிடும். எப்படி சரீரத்தில் அனைத்து அங்கங்களும் அவசியமாக உள்ளனவோ அதுபோல பிராமண வாழ்க்கையின் விசேஷ அங்கம் தேவை, விசேஷ அங்கம் சேவை ஆகும். அதிக சேவைக்கான வாய்ப்புகள் கிடைப்பது, சேவாஸ்தானங்கள் கிடைப்பது, சேவைக்கான குழு கிடைப்பது, இதுவும் கூட பாக்கியத்தின் அடையாளமாகும். அந்த மாதிரி சேவைகளை பொன்னான வாய்ப்பை பெறுபவர்கள் தர்மராஜ் அதிகாரிகள் ஆவார்கள். ஸ்லோகன்: பரமாத்மா அன்பின் பாலனை சுரூபம் சகஜ யோகி வாழ்க்கை.
பரமாத்மா அன்பின் பாலனையின் சொரூபம் சகஜ யோகி வாழ்க்கையாகும். அச்சா, ஓம் சாந்தி.